Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோழியாக வாங்கி தான் கட் பண்ணி நாங்கள் சமைப்போம். இந்த 2-3 டைமாக வந்து பார்த்திங்கன்னா கோழி வாங்கக்குள்ளே நான் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், அது வந்து கிடைக்கல. இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்காம இருக்கும்போது இது கிடச்சிருக்கு. என்னென்னு பார்த்திங்கன்னா கோழியோட முட்டையும் அதனோட கருவும் பார்த்திங்கன்னா அதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது எப்போவுமே இது மாதிரி கொதிக்கிற குழம்புல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட மஞ்சள் கருவு அதில் போட்டுட்டோம்னா அழகாக வெந்து வந்துடும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையும் இருந்துச்சு. அதையும் சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த குழம்புல கொதிக்கிற குழம்புல போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், சூப்பராக வெந்துடும். சாப்பிடும் போது குழம்போடு எடுத்து அந்த முட்டையோட மஞ்சள் கருவு சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். 2-3 டைமாக கோழி வாங்கும் போது நான் எதிர்பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. இந்த டைம் தான் கிடச்சிது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இது சாம்பார் குழம்போட வந்து நம்ம சாப்பாடு கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது மாதிரி கிடச்சிச்சின்னா இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. முட்டை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துர்லாம். நல்லா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.